சும்மா வாய் இருக்கு அப்படின்றதுக்காண்டி என்ன வேணா இஷ்டத்துக்கு பேசக்கூடாது, கொஞ்சமாவது அடக்கி வாசிங்க, இல்லைன்னா நடக்கிறதே வேற. இப்படி தாங்க நம்ம இந்தியா கிட்ட தேவையில்லாம வாலாட்டின ஆஸ்ட்ரியன் எக்கனாமிஸ்டுக்கு நம்ம இந்தியா சரியான பாடம் வந்து போட்டிருக்கோம். இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த ஒரு விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். இப்போதான் நம்ம இந்தியா அமெரிக்கா பிரச்சனை ஓரளவுக்கு வந்து முடிவுக்கு வந்துருச்சு, இனிமேல் நிம்மதியாக நம்ம வாட்டுக்கு நம்ம வேலையை பார்க்கலாம்னு நினச்சிட்டு இருக்கும்போது ஆஸ்ட்ரியன் எக்கனாமிஸ்டான கந்தர் ஃபெலிங்கர் ஜான் வந்து தேவையில்லாமல் ஒரு போஸ்ட்டை போட்டு இந்தியர்களை காண்டாக்கி விட்டுருக்காருங்க. அவர் ட்விட்டரில் என்ன போஸ்ட் போட்டிருக்காரு அப்படின்னா, நான் ஒரு விஷயம் உங்க எல்லாத்துக்கும் சொல்ல போகிறேன். இப்போ இந்தியா இருக்குது பார்த்தீங்களா, இந்த இந்தியாவை டிஸ்மேண்டில் பண்ணிடணும். எப்படி டிஸ்மேண்டில் பண்ணணும் அப்படின்னா, பழைய இந்தியாவா, அதாவது எக்ஸ் இந்தியாவா டிஸ்மேண்டில் வந்து பண்ணிடணும்னு சொல்லி இது மாதிரி ஒரு கான்ட்ரோவர்சியலான ஸ்டேட்மெண்ட் வந்து சொல்லியிருக்காருங்க. இது மட்டும் இல்லாமல் இவர் வந்து ஒரு மேப்பை ஷேர் பண்ணி என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, நம்ம இந்தியாவோட பகுதிகள் ஒரு சில பகுதிகள் வந்து பாகிஸ்தானுக்கு சொந்தமானது, பங்களாதேஷ்க்கு சொந்தமானது அப்படின்னு சொல்லி, நேபாளுக்கு சொந்தமானதுன்னு சொல்லி நம்மளோட பகுதிகளை நம்மளோட அண்டை நாடுகளுக்கு சொந்தமானது அப்படின்ற மாதிரி ஒரு கான்ட்ரோவர்சியல் மேப்பை வந்து ஷேர் பண்ணியிருக்காருங்க. இதையெல்லாம் விட அடுத்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, பிரதமர் மோடி வந்து ரஷ்யாவோட ஆளு, பிரதமர் மோடி இருக்கிறனால காலிஸ்தானியர்கள்னால நிம்மதியா சுதந்திரமா இருக்க முடியறதில்ல, காலிஸ்தானியர்களுக்கு சுதந்திரம் வந்து கிடைக்கணும், அதுக்கு என்ன பண்ணணுமோ அதை கரெக்டாக பண்ணணும், அதனால தான் இந்தியாவை டிஸ்மேண்டில் பண்ணணும்னு நான் சொல்றேன் அப்படின்னு இந்த மாதிரி ஒரு கருத்தை வந்து சொல்லியிருக்காருங்க. இந்த ஒரு போஸ்ட்டை பார்த்துட்டு நம்ம இந்தியன் நெட்டிசன்ஸ் எல்லாருமே செம்ம காண்டாயிட்டாங்க. அது எப்படி இவர் இந்த மாதிரி ஒரு கருத்தை வந்து சொல்லலாம், நம்ம இந்தியாவை டிஸ்மேண்டில் பண்ணணும், இந்திய பகுதிகள் வந்து வேற நாட்டுக்கு சொந்தம் அப்படின்னு சொல்லி எப்படி இந்த மாதிரி ஒரு தைரியமான கருத்தை வந்து சொல்றாரு? இவர் இந்த மாதிரி சொல்லிட்டார்ல, இவரை சும்மாவே விடக்கூடாது, இவர் எப்படி இந்த கருத்தை சொல்லலாம் அப்படின்னு பல பேர் வந்து இந்த ஒரு கருத்துக்கு எதிர்ப்புகளை வந்து பதிவு பண்ண வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. உடனே நம்ம இந்தியா என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, இவரோட ட்விட்டர் அக்கௌண்ட்டை வந்து பிளாக் பண்ணிட்டாங்க. அதனால இவர் இந்த மாதிரி இனி அடுத்து எந்த கருத்து சொன்னாலும் இங்கே வந்து எடுபடவே எடுபடாது. அதனால இவங்களோட ட்விட்டர் அக்கௌண்ட் வந்து நம்ம வந்து பிளாக் பண்ணிட்டோம். ஆனால் இந்த விஷயத்துல நம்மளோட கருத்து என்னவா இருக்கு அப்படின்னா, இப்போ இவரோட அக்கௌண்ட்டை பிளாக் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இந்த விஷயத்த சர்வசாதாரணமாக எடுத்துக்க கூடாதுங்க. ஏன்னா இப்போ வந்து இவர் இந்த மாதிரி ட்வீட் போடுறாரு, அடுத்து வேற யாராவது இது மாதிரி ஒரு ட்வீட்டை வந்து போடலாம். இந்தியாவை பற்றி யாருமே ஈஸியாக பேசிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில பேர் ஈஸியாக பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் பாடம் புகட்டுற மாதிரி ஏதாவது ஒரு நடவடிக்கையை நம்ம எடுத்தே வந்தாகணும். ஏன்னா இவர் கூட என்ன ஒரு முக்கியமான பொறுப்பில் வந்து இருக்காரு அப்படின்னா, நேட்டோவுக்கான ஆஸ்ட்ரியன் கமிட்டி இருக்கு இல்லையா, ஸோ அந்த ஆஸ்ட்ரியன் கமிட்டியோட பிரசிடெண்ட்டாக வந்து இவர் இருக்காரு. ஸோ அதனால ஈஸியாக இந்த மாதிரி ஒரு கருத்தை வந்து சொல்லிட்டாரு.
இப்போ இந்த ஒரு விஷயத்துக்கு நம்ம இந்தியா இன்னும் ஒரு தரமான பதிலடி கொடுக்கணும் அப்படின்றதான் நம்மளோட கருத்தாக வந்திருக்கு. ஏன்னா இவர் இப்போ மட்டும் இந்த மாதிரி ஒரு கருத்தை சொல்ல, டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீலையும் ராகுல் காந்தி அவர்களுக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி ஒரு ட்வீட் ஒன்று போட்டிருக்காரு. அதில் அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அடுத்த பிரதமராக ராகுல் காந்தி அவர்கள் தான் வந்து வரணும், நான் இந்தியாவோட ஆப்போசிஷன் பார்ட்டிக்கு தான் சப்போர்ட் பண்ணுவேன், ஏன்னா இப்போ பிரதமராக இருக்க மோடி அவர்களோட செயல்பாடு ஒன்றுமே சரியா இல்லை, அவர் ரஷ்யாவோட ஆதரவாளரும் சீனாவோட ஆதரவாக தான் வந்து செயல்படுறாரு, அதனால அடுத்த பிரதமராக ராகுல் காந்தி அவர்கள் தான் வரணும் அப்படின்னு ஆல்ரெடி இந்த மாதிரி ஒரு போஸ்ட்டை வந்து போட்டிருக்காரு. இப்போ அவரோட பழைய போஸ்ட்டு இப்போ சோசியல் மீடியாவில் பயங்கர வைரலாக வந்து ஷேர் ஆகிக்கிட்டு இருக்கு. இதையெல்லாம் பார்க்கும்போது நமக்கு என்ன தோணுது அப்படின்னா, இவர் பிரதமர் மோடியை எதிர்க்கணும் அப்படின்னு சொல்லி இந்தியாவுக்கு ஒரு கெட்ட பெயரை ஏற்படுத்தணும் அப்படின்னு சொல்லி பல விஷயங்களை வந்து பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு க்ளீனாக வந்து தெரியுது. அதனால இந்த மாதிரி தொடர்ந்து யார் போஸ்ட் போட்டாலும் சரி, அவங்களுக்கு பாடம் புகட்டுற மாதிரி ஏதாவது ஒரு நடவடிக்கையை நம்ம சைட்ல இருந்து எடுத்தே ஆகணுங்க. அப்போதாங்க இந்தியாவை பற்றி பேசுறதுக்கு யாருக்குனாலும் பயம் வரும். இல்லைன்னா நாங்கள் வாட்டுக்கு வாய்க்கு வந்தபடி பேசுவோம் அப்படின்னு சொல்லி ஒரு சில பேர் பேசிக்கிட்டே தான் வந்து இருப்பாங்க. இதுக்கு வந்து நம்ம இந்தியா கூடிய சீக்கிரத்தில் முற்றுப்புள்ளி வைக்கிறாங்களா அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.